Option trader அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு nifty வந்துட்டு ஒரு கடும் சரிவு அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கு நிறைய நியூஸ் பேஸ்ட் நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே நமக்கு டெக்னிக்கலாக லைவ் மார்க்கெட்டில் நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்கணும், ஒரு ஆப்ஷன் ட்ரேடருக்கு என்னெல்லாம் தேவை, இந்த நியூஸ் பேஸ்டுக்கு அப்பாற்பட்டு இங்கே நமக்கு என்னெல்லாம் நமக்கு தேவையான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நேற்றைய தினம் நம்ம வந்துட்டு மார்க்கெட் வந்து இது ஒரு 3 கேண்டில்ஸ் வந்து ஒரு 3 நாட்களாக தொடர்ச்சியாக ஒரு bullish closing open above close சொல்லியிருந்தோம். இங்கே 2 வாய்ப்பை நம்ம சொல்லியிருந்தோம். 80% மார்க்கெட் வந்து நாளைக்கு எஸ்டர்டே ஹைக்கு மேலே நிலை பெற்றால் சந்தை ஒரு 25,900 to 26,000 26,300 மட்டும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் ஓப்பன் ஹை அல்லது ஓப்பன் நியர் ஹை இருந்து மார்க்கெட் இறங்கு முகமாக மாறினால் ஒரு பெரிய சரிவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற 2 வாய்ப்பை நம்ம கொடுத்துருந்தோம். இது ப்ராபபிலிட்டி தான். இதை முன்னாடியே நம்ம சொல்லணும், இல்லை முன்னாடியே நினைச்சிருக்க முடியுமா அப்படின்ட்டு இல்லை, என்னெல்லாம் நடக்கலாம் அந்த இடத்துல இருந்து வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன்னா நமக்கு இதை ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மார்க்கெட்ல இங்க இருக்கிற ஹிண்ட் என்ன அப்படின்னா நமக்கு கேப் அப் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. அப்ப கேப் அப் ஓப்பன் கொடுத்து மார்க்கெட் இறங்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி புட் ஆப்ஷன்ஸ் வந்து லோல இருந்து ஒரு மல்டிபிள் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம், ஓப்பனுக்கு மேலே அவங்க சஸ்டெயின் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க இருக்கு. indiavix இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறது ஒன்றும், காமா பிளாஸ்ட் சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு கால் ஆப்ஷன் இறக்கத்தை விட புட் ஆப்ஷனுடைய விலை ஏற்றம் மிக அதிகமாக இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இது ஒவ்வொன்றா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு மார்க்கெட் தொடங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா டைம் பாருங்க 9:19க்கு இங்கே மீட்டிங் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 25,850 கால், இதுதான் மார்க்கெட்டோட ஹை. 120 ரூபாய் 109 ரூபா, அப்போ 115 ரூபாய் மீட்டிங் பாயிண்ட் இருந்திருக்காங்க. ஆனால் நேற்று முடியும் போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 121, 140, அப்போ 130 ரூபாய். அப்போ 110 ரூபாயிலிருந்து 115 ரூபாய் நமக்கு என்ன இருக்காங்க, டிகே ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சாச்சு. indiavix பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் காலையில நமக்கு 9 புள்ளி, அதாவது ஓப்பன் ஆனது 12.22க்கு 9.73 மட்டும் இறங்கிட்டு உடனே அவங்க இன்க்ரீஸ் ஆகுறாங்க. நேற்றைய ஹையை கிராஸ் அவுட் பண்றாங்க. எப்போ கிட்டத்தட்ட ஒரு 11-12 மணிக்கு. அப்போ வந்து ஒரு 5% indiavix இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இந்தியா விக்ஸ்ங்கிறது ஒரு ஃபியர் இண்டெக்ஸ். அப்போ அது இன்க்ரீஸ் ஆகுது. அதனுடன் சும்மா இல்லை, நமக்கு இந்த மீட்டிங் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகுது.
அதையும் நம்ம பார்க்கணும். பாருங்க, இந்த மீட்டிங் பாயிண்ட் நான் 850 கால் புட் போடுறேன். 700 கட் பண்ற வரை நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா 700 கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இதனுடைய தாக்கம் மாறுபட்டது. இது பார்த்தீங்கன்னா நேற்றைய மீட்டிங் பாயிண்ட் 130, இன்னைக்கு 25 850 கால் புட் மீட் பண்ணது 116. காலுடைய today high and yesterday high அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே 131, இந்த 132 தான். அப்போ இன்னைக்கு ஹையோட பேஸ் இதை ஓப்பன் ஸ்ட்ரைக்கே இருக்கு. அப்போ ஓப்பன்ல இருந்த ரேஞ்ச் நமக்கு கிரியேட் ஆகும். அந்த ஓப்பன்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் நமக்கு கால் ஆப்ஷனுடைய எஸ்டர்டே ஹைக்கு மேல டிராவல் பண்றாங்க. அப்போ மார்க்கெட் வந்துட்டு ஓப்பன் ஹை கொடுத்தா ரேஞ்ச் வந்து ஓப்பன்ல தான் இன்க்ரீஸ் ஆகணும். அதுக்கு ஒரு வாய்ப்பா வந்துச்சு. அப்போ கேப் அப் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு ஃபெயிலியர் நடக்குது அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங்க்கு உண்டான வாய்ப்புகள் அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கணும். இது எழுதி வச்சுட்டு நீங்க இது மாதிரி யோசிக்கணும். அதே மாதிரி indiavix நமக்கு ஃபயர், அதாவது ஃபியர் இண்டெக்ஸ். அப்ப இந்த ஃபியர் இருக்கும்போது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நமக்கு இவங்க ரெண்டு பேர் மீட் பண்ணுனது 115ல, 115ல இருந்து நமக்கு 25 ரூபாய். அப்ப எவ்வளோனா 90 ரூபாய் இறங்கி இருக்காங்க. இவங்க 115ல இருந்து 477 ரூபாய், கிட்டத்தட்ட 350 ரூபாய் ஏறுறாங்க. 400 நமக்கு 350 to 400 ஏறுறாங்க அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ அதனுடைய 300 to 350ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நிஃப்டியில கால் ஆப்ஷன் 1 ரூபாய் இறங்குனா புட் ஆப்ஷன் 3 ரூபாய் ரியாக்ட் ஆகுறாங்க. அதுதான் இதை குறிக்குது. அப்போ indiavix increase, gamma blast நடக்குது. அப்போ அதனுடைய தாக்கம். இதே பாருங்க, நான் 25 750 போடுறேன். 700 கால் புட் போடலாம். ஏன்னா நேற்று அட்டவணையில் இருந்தது நமக்கு 25 700 கால் புட். அது என்ன ரேட்டுக்கு மீட் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க 130 ரூபாய்க்கு மீட் பண்றாங்க. அப்ப காலையில 115 இருந்த மீட்டிங் பாயிண்ட் நமக்கு என்ன மாதிரி இருக்கு, 130. அப்ப எஸ்டர்டே மீட்டிங் பாயிண்டோட வந்தாச்சு. அப்பவே நமக்கு என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் ஃபியர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் 130 ரூபாய்க்கு மீட் பண்றாங்க. நமக்கு 330, 200 ரூபாய் புட் ஆப்ஷன் ஏறுறாங்க. இவங்க 45 ரூபாய் வராங்க. அப்போ இவங்க 100 ரூபாய் இறக்கத்திற்கு, அதாவது 1 ரூபாய் கால் இறங்குனா 2 ரூபாய் புட் ஏறி இருக்காங்க ஆச்சுங்களா. இதே 650 ஸ்ட்ரைக் நான் போடுறேன், அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இன்க்ரீஸ் எப்படி நடக்குதுன்ட்டு. 700 தான் நமக்கு என்னது அப்படின்னா நமக்கு நேற்று அட்டவணையில் இருந்தது 700 புட் 700 கால். அப்போ அதுக்கு கட்டானாலே நமக்கு செல்லிங் ப்ரெஷர். இதனால தான் நம்ம மெம்பர்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கும் நம்மளுடைய பெய்டு ஒர்க் ஷாப்ல இருக்கிறவங்க, ஆன்லைன் ஒர்க் ஷாப்ல இருக்கிறவங்களுக்கு கொடுத்த பாயிண்ட் என்னன்னா 700 மேஜர் சப்போர்ட், 700 பிரேக் பண்ணுனா நமக்கு பெரிய இறக்கத்தை சந்திக்கும். indiavix increase ஆயிருக்கு. அதே மாதிரி கேப் அப் ஓப்பன் ஃபெயிலியர் நடந்திருக்கு. அப்போ வந்துட்டு இதை கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிற தகவலை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இந்த இடத்துல பாருங்க, இவங்க மீட்டிங் பாயிண்ட் இந்த இடத்துல 140 நடக்குது.
அப்போ 130 140 தான். இப்போ முடியும் போது பாருங்க, 25,400 ஸ்ட்ரைக் எடுக்கிறேன். புட் ஆப்ஷனுடைய பிரைஸ் 150, கால் ஆப்ஷனுடைய பிரைஸ் 148 லோ. அப்போ நமக்கு 150 அப்படிங்கிற ப்ரைஸ் இருக்கு. அப்போ மீட்டிங் பாயிண்ட் இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய சிந்தட்டிக் ஃபியூச்சர் பாருங்க, நமக்கு எங்கெல்லாம் ஸ்டாப் ஆயிருக்கு அப்படிங்கிறது பாருங்க. பேரல் ஏரியால நின்றுருக்கு. இந்த பேரல் ஏரியா தான் மார்க்கெட்டோட பிரேக் ஈவன் பாயிண்ட். அப்போ 25,750 தான் பிரேக் ஈவன் பாயிண்டா இருந்தது. அப்போ 750க்கு மேலே இருக்கிற வரை கீழே இருக்கிற வரை, அப்போ அதையும் பிரேக் பண்ணி இது புட் ஆப்ஷனுடைய லோ, அதே மாதிரி புட் ஆப்ஷனுடைய க்ளோஸ். இதுதான் புட் ஆப்ஷனோட செல்லர், அதாவது செல்லர் பேனிக் பிளேஸ் சொல்லுவாங்க. அதை பிரேக் பண்ணதுமே நேராக புட் ஆப்ஷனுடைய ஹை வந்து 256, 256. அப்போ 25,590. அப்போ மார்க்கெட் அந்த இடத்துல என்ன இருக்காங்க, லைட்டா சப்போர்ட் எடுக்க பார்த்து அது பிரேக் ஆனதுக்கப்புறம் மிகப்பெரிய செல்லிங் நமக்கு கிரியேட் ஆயிடுச்சு. அப்போ இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா sensex வீக்லி எக்ஸ்பைரியும் அமைஞ்சிருச்சு. அப்போ அதுல என்ன ஆகுது, புட் செல்லர்லாம் வந்துட்டு ரொம்ப பேனிக் ஆகுறாங்க. indiavix இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி காமா பிளாஸ்டும் இருக்கு. கால் ஆப்ஷனுடைய இறக்கத்தை விட புட் ஆப்ஷனுடைய ஏற்றம் ஜாஸ்தியா இருக்கு. இது எல்லாமே ஒருங்கிணைச்சிருச்சு. ஸோ இது எல்லாமே நீங்க செக் பண்ணணும். இப்போ மார்க்கெட் வந்துட்டு அட் ப்ரெசன்ட் இது வந்து ஒரு சப்போர்ட் பிளேஸ். இப்போ இதையும் பிரேக் பண்ணி நாளைக்கு indiavix இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் இறங்குதுன்னா இன்னும் பெரிய இறக்கமா இருக்கும். இல்லை என்றால் மார்க்கெட் இந்த இடத்துல முதல் சைடுவே போயிட்டு நிதானம் பண்ண பார்க்கலாம். அப்போ இதே அளவு மார்க்கெட் திருப்பி ஏறிடுமா அப்படின்னா அதற்கு சான்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கலாம். அப்போ இந்த இடத்துல எப்படி புல்லிஸ் என்கல்ஃப் பேட்டர்ன் சொன்னமோ இங்கே பேரிஸ் என்கல்ஃப் பேட்டர்ன் ஆட்டம் நமக்கு அமைஞ்சாச்சு. அப்போ இதையும் உற்று கவனிக்கணும். இது ஒரு சப்போர்ட். அடுத்தது கேப் ஃபில்லிங் நடந்தாச்சு. நான் சொன்னேன் கேப் ஃபில்லிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை, ஆனால் முன்ன மேலே பண்ணுவாங்களா கீழே பண்ணுவாங்களா தெரியல. ஆனால் ஃபர்ஸ்ட் நமக்கு கேப் ஃபில்லிங் இங்கே நடந்துருச்சு. நீ அடுத்தது இந்த கேப் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு முயற்சி செய்வார்கள். ஆனால் கேப் ஃபில் பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்கிறது நான் அன்றைக்கி சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் மிக முக்கியமான பாயிண்ட்ஸ். இந்த இடத்துல ஹோல்டிங் புட் ஆப்ஷன்ஸ் ஹோல்டிங் எடுத்துருக்கலாமா அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல நமக்கு காமா பிளாஸ்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஏடி மீட்டிங் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துல நாளைக்கு மார்க்கெட் ஃபிளாட் ஓப்பன் கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகலாம், டிகேவும் கொண்டு வரலாம், இல்லை இங்கிருந்து இன்க்ரீஸும் ஆகலாம், இல்லை நமக்கு நெகட்டிவ் ஓப்பன் கிடைக்கலாம், கேப் டவுன் ஓப்பன் கிடைக்கலாம், இல்லை கேப் அப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி, பாசிட்டிவ் ஓப்பன் கிடைக்கலாம். இந்த மாதிரி என்னென்ன ஓப்பன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால ஃபிளாட் ஓப்பன் நடந்ததுன்னா சப்போஸ் டிகே பண்ணி ஒரு 130 125 கொண்டு வந்துட்டாலே இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே ஹோல்டு வச்சவங்களுக்கு லாஸ் வர தொடங்கிடும். அதனால மார்க்கெட் பயத்தில் தான் முடிஞ்சிருக்கிறாங்க. indiavix நாளைக்கு இன்க்ரீஸ் ஆகுதா இல்லையா, ஃப்ளாட்டாக இருக்கிறாங்களா நெகட்டிவாக இருக்காங்களான்னு பாருங்க. அது மாதிரி மார்க்கெட் எஸ்டர்டே லோ இன்றைய லேக்கு கீழே நாளைக்கு ட்ரேட் நடக்குதா, ஓப்பன் பிலோவில் ட்ரேட் நடக்குதா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம செக் பண்ணணும். ஆக்டிவ் கான்டாக்ட் என்னன்னு பார்க்கணும்.
மார்க்கெட்டில் 25,800 கால், 25,600 புட், 25,500 புட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய இன்னும் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் நமக்கு கிரியேட் ஆகலை. நாளைக்கு எப்படி கிரியேட் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு தான் அதற்கு தகுந்த மாதிரி மொமெண்டம் நம்ம பண்ணணும். நேற்றைய தினம் நமக்கு impliedvolatility டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கால் சைடு குறைவாகவும் புட் சைடு ஜாஸ்தியாக இருந்தாங்க. இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போவும் மிக அதிகமாக இருக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல என்னன்னா, நாளைக்கு ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்து திருப்பி மார்க்கெட் அடித்தா ஒரு நல்ல அடி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மார்க்கெட் வந்துட்டு நெகட்டிவ் ஓப்பன் கொடுத்துட்டு மேலே போகிறாங்க அப்படின்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங் கால் செல்லர் வந்து பெரிய இன்னைக்கு ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு இறங்கலை. அதனால கால் செல்லர் வந்துட்டு அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் மேலே போகலாம். அப்போது இந்த இம்பேலன்ஸ் இம்ப்ளைட் வாலிட்டி இருக்கும்போது என்ன மாதிரி ஓப்பன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அதையும் உற்று கவனிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பேலன்ஸ்டை அவங்க கரெக்ட் பண்ணணும். அதற்காக மூவ்மெண்ட் பெருசாக இருக்க போகுது. இதை உன்னிப்பாக நீங்கள் கவனிக்கணும். அதனால மார்க்கெட்டில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் ட்ரேடர்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத முக்கியமாக எடுத்துக்கோங்க. அப்போ இன்னைக்கு க்ளோசிங் ஒன்றும் நமக்கு கொடுக்கல, செட்டில்மெண்ட் கொடுக்கல. அதனால் நான் வந்துட்டு 25,400 எடுத்துக்கலாம். லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் அதுதான் பேஸ்னால இங்கிருந்து 150 பாயிண்ட் ப்ளஸ் பண்ணால் 25,550, இந்த பக்கம் 25,250 இது பேஸ்டாக இருக்க போகிறாங்க. இதில் புட் ஆப்ஷனோட லோ 18 ரூபாய் அப்படிங்கிறதுனால 25,380 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். 380க்கு கீழே ட்ரேட் நடக்கிறதும் அதுக்கு ட்ரேட் நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா லோ டிஃப்ரெண்ட் நமக்கு இருக்குது. அப்போ இதில் யார் 150 ரூபாய்க்கு மேலே நாளைக்கு மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவங்க சைடு இம்பேக்டட் ரேஞ்சை கொண்டு போகணும். என்ன மாதிரி ஓப்பன் அப்படிங்கிறத பாருங்க. ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் ஓப்பனோ கேப் டவுன் ஓப்பனோ கொடுக்காம மார்க்கெட் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா சற்று மார்க்கெட் மேலே போயிட்டு திருப்பி கீழே வரக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கலாம். அப்படி வந்தாங்கன்னா மார்க்கெட் இன்னும் ஃப்ரெஷ் லோவாக கிரியேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்தாங்கன்னா மார்க்கெட் மீண்டும் ரெக்கவர் ஆகிறத விட இறங்குறக்குண்டான வாய்ப்புக்கு உள்படலாம். அப்போ என்ன மாதிரி ஓப்பன் கொடுத்ததுக்கப்புறம் என்ன ரியாக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட்டோட மொமெண்டமை கேட்சப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.